வணக்கம். நம்ம திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. இன்று அண்ணன் திருமாவளவனின் பிறந்த நாள். அவர்களுக்கு வந்து எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் எங்கள் இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அண்ணன் அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். அவருக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வதில் நான் மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன், மிகவும் பெருமை அடைகிறேன். அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நிறைய வந்து இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசியல் வாழ்க்கையில வந்து திசை திருப்பப்படுகிறார்கள். நிறைய விஷயங்கள், அதாவது அவர்களை வந்து நாங்க அம்பேத்கர் போல, அண்ணல் அம்பேத்கர் போல நல்லா படிங்க, அண்ணல் அம்பேத்கர் போல வந்து நல்லா சிறப்பா வந்து சமுதாயத்துல வளருங்க அப்படின்ற சொல்வதை விட்டு விட்டு இந்த மாதிரி அடங்க மறு, அத்துமீறு, அதே போல வந்து திமிரி ஏழு, திருப்பி அடி, இந்த மாதிரியான ஸ்லோகங்களுக்கெல்லாம் வந்து உங்கள் கட்சி வந்து முற்றுப்புள்ளி வைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது மக்களுடைய கருத்து. நிறைய பேர் மக்கள் வந்து புழுங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து சுய விளம்பரத்துக்காகவும் அரசியல் விளம்பரத்துக்காக நிறைய வந்து இளைஞர்கள் எத்தனையோ பேர் சிறைக்கு சென்று தன் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சியில நிறைய எல்லா அந்த ஆட்டோல கூட நான் பார்த்திருக்கேன். திமிரி திமிரி ஏழு திருப்பி அடி, அவர்களை வந்து திமிரி ஏழு திருப்பி அடின்றதை விட நல்லா படி, ஒழுங்கா வாழு அப்படின்னு சொல்லலாமே. இது வந்து சமுதாயத்துக்கு வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து இதை எனக்கு தெரிஞ்சு கோர்ட் வந்து பேன் பண்ணணும். எப்படி பிரபாகரனுடைய முகத்தை போட்டா வந்து பேன் பண்ணணும்னு இருந்ததோ தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி ஸ்லோகத்துக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது வந்து கோர்ட்டே வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரியான எழுத்துக்கள் வந்து இளைஞர்களை திசை திருப்பி இந்த நாட்டில் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி, அதாவது என்ன வேணாலும் இளைஞர்கள் பண்ணலாம், என்ன வேணாலும் இளைஞர்கள் செய்யலாம், அவர்கள் அது வந்து தவறே இல்லை என்பது மாதிரி அவர்களை தவறு செய்ய தூண்டுவதாக வாசகங்கள் இருப்பதை முதலில் நாம் நிறுத்தப்பட. நாம் ஒரு தலைவராக இருக்கின்றோம். மக்களுக்கும் இளைஞர்கள் வளரும் சமுதாயத்துக்கு நல்லதை மட்டும்தான் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களை படிக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் மாதிரி படிக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் மாதிரி சமுதாயத்தில் வந்து நல்ல விஷயங்களை எடுத்து கூற வேண்டும். இதை தான் நம்ம சொல்லணுமே தவிர இப்படி வந்து திமிரி ஏழு திருப்பி அடி, இது வந்து ஒரு ஸ்லோகம்னு சொல்லிட்டு இதே வந்து உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப நாங்க கண்டிக்கிறோம். வளரும் சமுதாயமும் இனி வளர்ந்து அரசியல் வரும் சமுதாயத்தை வந்து இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து பிரச்சனைகள், அரசியல்ல வந்து அடிதடி, அரசியல்ல வந்து வெட்டு குத்துகள், இன்னைக்கு நிறைய வந்து ரவுடிசம், நிறைய பிரச்சனை, நிறைய பேர் வந்து துணிந்து எது வேண்டாலும் செய்யலாம், நம்ம கட்சி தலைவர் நம்மளை பாத்துக்குவான் அப்படின்னு அடிச்சு அடிக்கிறது, வெட்டுறது. அதாவது ஒரு இடத்த போய் வந்து காலியா இருந்தா அந்த இடத்துல குடிசை போட்டு உள்ள உக்காருது, நீ என்ன பண்ணுவன்றது. இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் செயல்பாட்டில் ஒரு சில கட்சிகள் இருக்கக்கூடாது. கட்சிகள் வந்து இப்படியாப்பட்ட கட்சிகள் வந்து சமுதாயத்துல வந்து ஒரு பேரும் புகழுக்காக இந்த மாதிரியான கட்சிகள் உருவாகுவது வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல தலித் தலைவர்கள் வந்து உருவாக முடியுமா, தலித் தலைவர்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமா, அதெல்லாம் வந்து முடிந்த காலம், அதெல்லாம் வந்து ஹிஸ்டரி முடிஞ்சு போச்சு. ஏன் அவங்க மாயாவதி ஆகலையா? இன்னைக்கு வந்து திரௌபதி முர்மு அவர்கள் இன்னைக்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா இல்லையா? இதெல்லாம் முடிந்து போன கதைகளை வந்து பேசிக்கொண்டு நாட்டில் வந்து கலவரத்தை உண்டு பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஏதோ ஏதோ ஒண்ணு எதையோ ஒன்று பேசி ஏதோ ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், இதுதான் இவர்களின் நோக்கம். அண்ணா, நீங்க இதையே வந்து ஏன் பேசிக்கிட்டு இதை வந்து திரும்ப வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு குச்சி ஏத்தி விட்ட மாதிரி, ஒரு தீக்குச்சி ஏத்தி விட்ட மாதிரி ஏத்தி விட்டு அதை ஏன் நீங்க வந்து ஜாதிகளை ஏன் பிரிக்கிறீர்கள்? உடம்பில் ஓடுவது ஒரே சிகப்பு ரத்தம் தான். கீழ் ஜாதி மேல் ஜாதி என்பதை அறவே ஒழிக்க வேண்டும் நம் மனிதர்களிடம். எல்லோரும் நம் மனிதர்கள், எல்லோரும் நம் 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 மக்கள். இதுல வந்து ஜாதியின் பிரிச்சு எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு அரசியல் லாபத்துக்காக, அரசியல் சுயலாபத்துக்காக, அரசியல் ஒரே மனிதன் மேல வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக, அரசியலில் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக, அரசியல் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, அரசியல் விளம்பரத்துக்காக இதையெல்லாம் வந்து செய்து கொண்டு இருக்கும் பல பேர், அதை நீங்களும் உட்பட இதை வந்து முழுவதுமாக முழுவதுமாக தமிழ்நாட்டில் நாங்கள் கண்டிக்கிறோம். ஏன்னா இதை வந்து இப்படியே தொடர்ந்து கொண்டு ஏதோ ஒண்ணு இப்ப நல்லா போயிட்டு இருக்கு தமிழ்நாடு, இதை ஏன் வந்து தலித் தலைவர்கள் உருவாக்க முடியுமா முடியாதா? என்ன இது என்ன முடியுமா முடியாதான்னு மக்கள் வந்து தீர்ப்பு, மக்கள் யார வேணாலும் தலைவரா. இன்னைக்கு இந்த இதே தமிழ்நாட்டுல வந்து நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள், நம்ம மரியாதைக்குரிய ஐயா தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள், காமராஜர், எல்லாரும் வாழலையா? எல்லாரும் இப்படிதான் வந்து ஜாதியை பேசிக்கிட்டே வாழ்ந்துட்டு இருந்தாங்களா? எப்ப பார்த்தாலும் எதையோ ஒண்ணு எங்கேயோ கிளப்ப வேண்டும், எதையோ ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும், எதையோ ஒரு வன்முறையை கிளப்ப வேண்டும், எதையோ அடிச்சுட்டு எவனோ ஒருத்தன் சாவறான், நாம தலைவராகவே இருந்துன்னு போவோம். இதுதான் உங்களுடைய நோக்கம். இந்த கட்சியின் நோக்கமே இதுதான். இதனால இப்படி நான் பேசுவதால நாளைக்கு எனக்கு பிரச்சனைகள் கூட வரலாம். ஆனா இருக்கிற உண்மையை எடுத்து கூறுவதே என்னுடைய வேலை. அதை எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொள்ளட்டும், அதை வந்து பிரச்சனை பண்ணால் பிரச்சனை பண்ணட்டும், அதையும் நான் சந்திக்க தயார்.
ஏனென்றால் இருக்கிற உண்மையை எடுத்து கூறுகிறேன். எப்பொழுது பார்த்தாலும் ஏதோ ஒன்று, ஏதாவது தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற வந்து மக்களை வந்து தூண்டிக்கொண்டு, இளைஞர்களை தூண்டிக்கொண்டு, இதை வைத்துக் கொண்டு அரசியல் லாபத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இன்று உங்கள் பிறந்தநாள் அன்று நாங்கள் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் இல்லாத அளவுக்கு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்ல ஒரு உதாரணமான இந்த கட்சியை வந்து இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அண்ணல் அம்பேத்கர் மாதிரி படியுங்கள், அண்ணல் அம்பேத்கர் மாதிரி வளருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவரை போல நீங்களும் ஒரு தலைவர் ஆகுங்கள் என்று நீங்கள் நல்ல கருத்துக்களை எடுத்து சொன்னால் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த பிறந்தநாள் அன்று உங்களுக்கு வாழ்த்து சொல்வதுடன் இதையும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இது ஒரு நல்ல தருணமாக இருக்கும். எங்களுடைய அன்பான வேண்டுகோள். வேற எந்த ஒரு உங்கள் மனதை புண்படுத்த நாங்கள் இதை கூறவில்லை. ஆனால் இதை கூற வேண்டும் என்று நீண்ட நாளாக எங்களுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கிறது மனதில். என்னை போல பல பேரும் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த மாதிரியான செயல்பாடுகளிலிருந்து மீண்டு வளரும் இளைஞர்களுக்கு நல்வழியை காட்டுங்கள் என்பதுதான் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஜாதி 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 என்று ஜாதி சமய வேறுபாடுகளை களைந்து எல்லாம் நாம் எல்லாம் சகோதர சகோதரிகள் என்ற ஒரு மனப்பக்குவமும் அந்த சகோதரத்துவம் வந்து நம்மிடையே வளர வேண்டும். அதற்காக நீங்கள் உங்களைப் போல தலைவர்கள் தான் எங்களுக்கு கை கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.